தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு ஜம் ஜிம்பாப்வே தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த ஜிம்பாப்வே குடியரசு என்பது தென்கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள நாடாகும். இதனுடைய தலைநகர் ஹராரே ஆகும். இங்கு கிறிஸ்தவர்கள் சுமார் எண்பத்தி நாலு சதவீதம் வசிக்கிறார்கள். மக்கள் தொகையானது சுமார் ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். இந்த ஜிம்பாப்வே ஆனது எட்டு மாகாணங்களாகவும் இரண்டு நகரங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜிம்பாப்வேயின் மீது கர்த்தர் தமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும்படியாகவும் அங்குள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாகவும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே கனியுள்ள வாழ்க்கை வாழும்படியாகவும் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜிம்பாப்வே தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுமார் ஒரு கோடியே ஆண்டவரே அறுபத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஜிம்பாப்வே தேசத்திலே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய முகத்தை இந்த தேசத்தின் மக்கள் மீது நீர் பிரகாசிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்கள். கிராமங்களிலே எழுப்புதலை தாங்க ஆண்டவரே. அப்பா வாலிபர்கள் ரட்சிக்கப்படட்டும். சிறு பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை இயேசுவுக்காக அர்ப்பணிக்கட்டும் ஆண்டவரே. பெண்கள் தங்களுடைய தேசத்துக்காக ஜெபிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஜிம்பாப்வே தேசத்தின் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, மக்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆளுகை செய்கிறவர்களுக்கு கர்த்தர் ஞானத்தை அருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருச்சபையிலே ஆண்டவரே அப்பா உபதேசமானது ஆண்டவரே ஆண்டவரே கள்ள உபதேசமாய் தொனிக்கப்படாதபடிக்கு சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற ஊழியர்கள் மாத்திரம் அந்த இடத்துல பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, கர்த்தர் இந்த நாள்ல ஜிம்பாப்வே தேசத்தை நினைவு கூர்ந்து ஒவ்வொருவருடைய ஜீவ ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசமானது ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.